அன்பிற்குரியவர்களே, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவாங்க, அறிவை வளர்ப்பதற்கு நான்கு விஷயங்கள் இருக்கிறது. அந்த நான்கு விஷயங்களை பேணும் போது அறிவு பெருகும். இன்னைக்கு எல்லாரும் அறிவு பெருகணும்னு விரும்புறோம். எனவே அறிவு பெருக்கத்திற்கு என்ன செய்யறது? குழந்தைகளுக்கு அறிவு நாலேஜ் வளரணும். அப்ப அதற்கு நாம என்ன செய்யணும்? மிஸ்வாக் செய்யணும். மிஸ்வாக் செய்வது ஞாபக சக்தியை அதிகப்படுத்துகிறது. நபி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் இறுதி வரை செய்த விஷயம், செய்த அமல் மிஸ்வாக். எனவே மிஸ்வாக் செய்வது அறிவை அதிகப்படுத்தும். ரெண்டாவது சொல்லுவாங்க, வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது, வீணான பேச்சுக்களை தவிர்ந்து கொள்வது அறிவை வளர்க்கும். அதே மாதிரி எதை கற்கின்றோமோ அந்த கற்ற இல்மின் பிரகாரம் அமல் செய்வது, எனவே அதுவும் அறிவை வளர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக நான்காவதாக இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நல்லடியார்களின் சபைகளில் அதிகம் அமருவது. எனவே அந்த நல்லடியார்களின் பரக்காத்துக்களை கொண்டு, நல்லடியார்களினுடைய அந்த சகவாசத்தை கொண்டு இல்மு பெருகும், அறிவு வளரும், புத்தியுள்ளவர்களாக நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு அது காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க.